அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகிறோம் தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கணும் டிஸ்லைக் பண்ணுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போகலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு கௌரி பிடிக்குமா இல்லை துர்காவை பிடிக்குமா இல்லை நம்போதிரி பிடிக்குமா இல்லை வில்லன் வெள்ளி கேரக்டர் கூடிய நம்மளோட ஜமீன் குடும்பம் மற்றும் ஆவுடையப்பன் மற்றும் காலன் மந்திரவாதியை பிடிக்குமான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நம்மளோட நம்போதிரி வந்து இப்போ எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சிட்டாரு. அதாவது கருட பச்சி மந்திரத்தை சொல்லி கருடன் எரிஞ்சது, பால் தெரிஞ்சது எல்லாத்தையும் வச்சு ஒரு யூகம் பண்ணி கரெக்டா நம்மளோட ஏழு சூரனோட எருமத்தை ஏழு சூரன்களை எரும தலையில அடக்கி அவங்கள வச்சு நம்மளோட கனகதுர்கை அம்மனுக்கு செய்வனை வச்சிருக்கிறதுன்றதை கண்டுபிடிச்சிட்டாரு. அதை நம்மளோட ஆவுடையப்பனுக்கு சொன்னது ஆவுடையப்பன் நம்ப மாட்டேங்கிறாரு. கடைசியா இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த ஏழு சூரனை வந்து வெளியே எடுத்து அடக்கி திரும்பவும் அந்த செய்வினை எடுக்கணுன்றதுக்காக சித்தேஸ்வரர் ஒரு சாமியை ஆந்திர மாநிலத்திலிருந்து வர சொல்லியிருக்கிறாரு. அந்த சாமியை வர சொல்றதுக்கு எப்படி வர வைக்கிறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்கும்போது நம்மளோட அசோக்கோட உதவியால அவரை வர வைக்கிறதுக்கான பிளானை ரெடி பண்ணிட்டாங்க. எப்படின்னா அவங்களோட சிஷ்யர்கள் வந்து பக்கம் ஒரு ஆசனம் அமைக்கிறதுக்காக லீகல் விஷயமா கோர்ட்டுக்கு வந்திருந்தபோது நம்மளோட அசோக் தான் அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து நம்மளோட அசோக் வந்து அவங்கள எனக்கு நல்லாவே தெரியும், இருங்க அவருக்கு ஃபோன் பண்றேன்னு சொல்லிட்டு அந்த சித்தர் சிஷ்யர்களுக்கு ஃபோன் பண்ணி ஒரு வழியா வந்து அட்ரஸை கண்டுபிடிச்சி வரவும் வைக்கிறதுக்கு ஏற்பாடும் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து சித்தேஸ்வரர் சாமி இவ்வளோ பெரிய அநியாயம் நடந்திருக்குன்னா ஒரு கோயிலுக்கு அதை நான் விட்டு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒழிச்சு கட்டிடுவோம்னு சொல்லிட்டு சொன்னதுமே நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் மற்றும் ஜனாவுக்கு வந்து கூண்டோட நெருப்பு குளிர் குளிர்காயிர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து என்ன நடக்குதுன்ட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, இந்த வீடியோ பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. யார் இந்த சித்தேஸ்வரர் என்று எனக்குமே தெரியல. யாரை கொண்டு வந்து புதுசாக வந்து ஒரு கேரக்டர் எல்லாம் இறக்க போறாங்கன்னு தெரியல. எபிசோட் வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.